இன்றைய தினம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி நூறாவது தொகுதி எழுச்சி பயணம். நான் ஜூலை ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே என்னுடைய எழுச்சி பயணத்தை துவங்கி இன்றைக்கு நம்முடைய ஆற்காடு சட்டமன்ற தொகுதியிலே நூறாவது சட்டமன்ற தொகுதியிலே இந்த எழுச்சி பயணத்திலே உங்களை கண்டு பேச உண்மையே மகிழ்ச்சி. ஏன்னா நூறு சட்டமன்ற தொகுதியில மக்களை சந்தித்து விட்டு தொண்ணூத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியில மக்களை சந்தித்துவிட்டு இன்றைய தினம் நம்முடைய ஆற்காடு சட்டமன்ற தொகுதி மக்களை நூறாவது தொகுதியிலே பார்த்து சந்திக்கிறேன். வாய்ப்பை நீங்கள் வழங்கியமைக்கு மனமாற உளமாற அனைவருடைய பாதம் தொட்டு வணங்குகின்றேன். இந்த ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் அத்தனை பேருமே ஆற்காடு நகரத்தில் குழும்பி ஆற்காடு நகரமே குலுங்கிட அளவுக்கு மக்கள் வெள்ள காட்சி.